சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு முன்னூற்று இருபது ரூபாய் குறைந்துள்ளது. ஒரு சவரன் தங்கம் எழுபத்தோராயிரத்து அறுநூறு ரூபாய்க்கும் ஒரு கிராம் தங்கம் எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலையில் எந்தவித மாற்றமும் இன்றி ஒரு கிலோ ஒரு லட்சத்து பதினோராயிரம் ரூபாய்க்கும் சில்லறை விற்பனையில் ஒரு கிராம் நூற்று பதினோரு ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. நீலகிரியில் பலத்த காற்றுடன் மழை பெய்ததால் கடும் குளிர் நிலவியது. பல்வேறு இடங்களில் மரங்கள் முறிந்து மின் கம்பங்களிலும் சாலைகளிலும் விழுந்தன. இதனால் முப்பதற்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. மரங்களை அகற்றி மின் கம்பங்களை சீரமைக்கும் பணியில் மின்வாரிய ஊழியர்கள் ஈடுபட்டனர். மேலும் பாடந்துறை பகுதியில் ராட்சச மரம் விழுந்து வீட்டின் மேற்கூரை இடிந்து சேதமானது. மாயாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் நீலகிரி மாவட்டம் தெங்குமரஹாடா மலை கிராமத்திற்கு போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. ஆற்றில் தண்ணீர் அதிவேகமாக பாய்ந்தோடுவதால் டெம்போ, லாரி உள்ளிட்ட வாகனங்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் வாகனங்கள் மற்றும் பரிசல் மூலம் ஆற்றை கடக்க வேண்டாம் என வனத்துறை எச்சரித்துள்ளது. எனினும் ஆபத்தான முறையில் பரிசல் மூலம் மாயாறு ஆற்றை மலை கிராம மக்கள் கடந்து செல்கின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.